ஹாய்மா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு தைப்பொங்கலுக்கு நல்ல ஒரு சுவையான ரொம்ப ஈஸியான சக்கரை pongal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ pongal செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு பச்சை அரிசி எடுத்திருக்கேன், pongal அரிசி. நீங்கள் கடையில் வந்து pongal அரிசின்னு கேட்டு வாங்கலாம் பச்சை அரிசி. இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கப்பு பச்சை அரிசி எடுத்துருக்கேன்னா அதில் வந்து ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துன்னு வந்துடலாமா? பாருங்கள், நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துன்னு வந்திருக்கோம். நீங்கள் வந்து தண்ணி கொதிக்க வச்சு நம்ம வந்து அரிசி போடணும்னு கிடையாது. நம்ம வந்து கோவிலில் வந்து அப்படியே தான் வைப்போம், நல்லா வெந்து வந்துடும். அதே போல் தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்துருக்கோமோ அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். பாருங்க, நான் வந்து 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். pongal வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா வெல்லம் சேர்த்த உடனே ரொம்ப pongal தண்ணி ஆகிடும். அதனால கெட்டியாக இருக்கணும்னா நீங்கள் தண்ணி சேர்க்கறது திட்டமான அளவில் தண்ணி சேர்த்துருங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு மீடியமான தீயில ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. நடுவில் எடுத்து எடுத்து கிளறி விடணும். பாருங்கம்மா, pongal வந்து நல்லா வந்து வெந்திருக்கு பாருங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து கரெக்டான பதத்தில் வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு pongal கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் வந்து கூட ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து சில பேர் வந்து சக்கரை pongal தண்ணியாக சாப்பிடுவாங்க, நிறைய பேர் வந்து கெட்டியாக சாப்பிடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக வைக்கிறேன் நல்லா. இப்போ இந்த பதம் வரும்போது நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு காய்ச்சாத பச்சை பால் இதை சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே இந்த பால் நல்லா சுண்டணும். அது வரலும் pongal வெந்துக்கிட்டு இருக்கணும். அடுப்பு தீ வந்து இந்த டைமில் குறைச்சிடுங்க. ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். அதே போல் நடுவில் எடுத்து எடுத்து கலந்து கலந்து விடுங்க. பாருங்கம்மா, பால் சேர்த்து நான் வந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு அடுப்பு தீயை குறைச்சி வச்சு அப்படியே விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கலந்து கலந்து விடணும். எவ்வளோ நல்லா வழவழன்னு இருக்கு பாருங்க. இந்த பதத்தில் வரும்போது நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து 300 கிராம் அரிசினா 300 கிராம் வெல்லம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். வெல்லம் வந்து கல் மண் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வந்து வெல்லம் சேர்த்துக்கலாமா? வெல்லம் சேர்த்துட்டு அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடணும். குறைச்சிட்டு தான் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. வெல்லம் வந்து நல்லா கரையணும். அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அடுப்பில் வைங்க. பாருங்கம்மா, வெல்லம் சேர்த்து 3 நிமிஷத்துக்கு நல்லா விட்டுருக்கேன். வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிச்சு பாருங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இது சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சாப்பிட்றதுக்கு கோவிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சிடலாம். ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நெய் எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் கூடுதலாக வேணும்னா கூட இன்னும் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நெய் நல்லா சூடாகட்டுமா. நெய் நல்லா சூடானதும் நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம்.
முந்திரி சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா செவந்து வரணும். நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும். இது கூடவே ஒரு 25 கிராம் அளவுக்கு காஞ்ச திராட்சை சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வரணும். முந்திரி நல்லா செவந்து இருக்கணும். அதே போல் காஞ்ச திராட்சை நல்லா பபிள்ஸ் வரணும். இப்போ வந்து நம்ம பொங்கலில் நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை தாளித்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. பாருங்கள், நான் சேர்த்துருக்க நெய் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து அதிகமாக pongal செய்கிறவங்களா இருந்தால் ஒரு 8 பேர் 6 பேர் 10 பேருக்கெலாம் செய்கிறவங்களா இருந்தால் அரிசி அதிகமாக சேர்த்து நம்ம pongal செய்வோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முந்திரி திராட்சைலாம் நல்லா சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் அதே போல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், சுவையான சக்கரை pongal ரெடி ஆயிடுச்சு. இந்த சக்கரை pongal நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் pongal நல்வாழ்த்துக்கள்.